தங்க நகைகளை வங்கியில் அடகு வைக்கிறவங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை ஆர்பிஐ விதிச்சிருக்காங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. என்னென்ன கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. நகைகளை அடகு வைக்கிறவங்க நகை தூய்மையான நகை தானா, இந்த நகை உண்மையிலேயே தங்க நகை தானா அப்படிங்கிற சான்றிதழை வங்கியிலிருந்து முதல்ல பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 22 கேரட் 24 கேரட்டுக்கு மட்டும்தான் நகை கடன்களை கொடுக்கணும். 18 கேரட்டுக்கெல்லாம் தங்க நகைகளை அடகுக்கு வச்சாலும் பணம் கொடுக்கக்கூடாது. அவங்க வைக்கக்கூடிய நகைகள் 22 கேரட் இல்லை 24 கேரட் அது இருந்தால் மட்டும்தான் நகைகளுக்கு கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 24 கேரட்டு தங்க நகையாக இருந்தாலும் கூட 22 கேரட்டுக்கு என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்புக்கு தான் நகை கடன்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு சவரன் நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு 75% மட்டும்தான் மதிப்பு இருக்கணும், அதுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்போ 1 லட்ச ரூபா நகையோட மதிப்பு அப்படின்னா 75,000 மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு புதிய கட்டுப்பாடையும் விதிச்சிருக்காங்க ஆர்பிஐ. அது மட்டும் இல்லை, தங்க நகைகளை வைக்க வரவங்கக்கிட்ட உண்மையிலேயே அது அவங்க நகை தானா அப்படிங்கிற ஆவணங்கள் கட்டாயமாக சமர்ப்பிக்கப்படணும் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க ஆர்பிஐ. அது மட்டும் இல்லை, ஒரு தனிநபர் 1 கிலோ வெள்ளி பொருட்களை அது வரைக்கும் தான் அனுமதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புதிய கட்டுப்பாடை விதிச்சிருக்காங்க. வெள்ளி பொருட்களுக்கு கடன் வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு புதிய விளக்கத்தையும் விதிமுறையையும் ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த வெள்ளி பொருட்களில் ஒரு தனிநபர் 1 கிலோ அதுக்கு மேலே வெள்ளியை கொடுக்கக்கூடாது, 1 கிலோ மட்டும்தான் அவங்க வெள்ளி நகைகளை கொடுத்து கடன் பெற முடியும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடை விதிச்சிருக்காங்க. இந்த பேங்க்கில் விற்கக்கூடிய நகைகளை நம்ம இப்போ முழு பணத்தையும் செலுத்திட்டோம். இப்போ 2 லட்ச ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய்க்கு நமக்கு பேங்க்கில் நகை அடகுல இருக்குது அப்படின்னா அந்த மொத்த நகையும் மீட்டுறதுக்கு நம்ம பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பேங்க்கில் அவங்க நமக்கு ஒரு வாரம் கெடு, அவங்களுக்கு பேங்க்குக்கு ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு அந்த நகையை அவங்க திரும்ப கொடுத்துடணும். அப்படி ஒரு வேளை கொடுக்க தவறுகிற வங்கிகளுக்கு ஒரு நாளைக்கு வாடிக்கையாளருக்கு 5,000 ரூபா அபராதம் இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி போய் நகையை மூட்டுறோம், மூட்டின நகை 7 நாளைக்குள்ளே வாடிக்கையாளருடைய கைக்கு வந்துடணும். அப்படி தராத பட்சத்தில் ஒரு நாளைக்கு 5,000 ரூபாய் இழப்பீடு தொகையை வங்கி கொடுக்கணும் வாடிக்கையாளருக்கு அப்படிங்கிற ஒரு புதிய விதிமுறையையும் ஆர்பிஐ விதிச்சிருக்காங்க. இந்த கட்டுப்பாடுகள் விதிமுறைகளெல்லாம் விதித்ததுனால இதில் என்ன இன்னொரு ஒரு மைனஸான விஷயம் அப்படின்னு சொன்னால், இப்போது அடகு கடைகள், நம்ம தெருவில் இருக்க அடகு கடைகளில் நகைகளை கொடுப்பாங்க மக்கள். அதனால் பேங்க்கில் போய் நகை வைக்கிறத கம்மி, அதை குறைச்சிருவாங்க மக்கள். மக்களுடைய விருப்பம் நாட்டம் எல்லாமே தெருமுனையில் இருக்கக்கூடிய அடகு கடையில் தான் அவங்க நகையை வைப்பாங்க அப்படின்னும் பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த விதிமுறைகள் புதுசாக ஆர்பிஐ கொண்டு வந்ததுனால வங்கியில் போய் நகை வச்சா 1008 கேள்வி கேட்பாங்க, 1008 விஷயங்களை கடைபிடிக்கணும். எதுக்குடா இந்த வம்பு, நம்ம இங்கே லோக்கல்லே இருக்கக்கூடிய அடகு கடையில், சேட்டு கடையில் கொண்டு போய் நகையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் நிறைய பேர் சேட்டு கடைகளை நாடி போவாங்க அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் வங்கியில் அடகு வச்சா அதில் இன்ட்ரெஸ்ட் குறைவாக நமக்கு கொடுத்தாலுமே பல விதிமுறைகளை ஆர்பிஐ இப்போ புதுசாக விதிச்சிருக்காங்க. அதனால் நகை அடகு வைக்கிறவங்க இந்த இத்தனை கட்டுப்பாடுகளுக்கும் அவங்க ஒத்துக்கிட்டால் தான் பேங்க்கில் அவங்களுக்கு நகைக்கான வட்டி, நகைக்கான கடனுக்கு அவங்களுக்கு பணத்தை பெற முடியும். அதுபோல் ஆர்பிஐயினுடைய இந்த கட்டுப்பாடுகளுக்கு இப்போ ஒரு சில பொதுமக்கள் வரவேற்பும் தெரிவிக்கிறாங்க. ஏன்னா போலி நகைகள், அது மட்டும் இல்லை, இந்த நகைகள் வந்து திருடு போய் அதை கொண்டு போய் பேங்க்கில் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் குறையும், குற்ற சம்பவங்கள் குறையும் அப்படிங்கிறதையும் பொதுமக்கள் சொல்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் பொதுமக்களுக்கு இது மூலமாக நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கிறதுனால சிக்கலும் கூட இருக்குது இதில்.